தண்டனை பெற்று தருவேன் அப்படின்றாரு.
யாரு நீ? சரியான ஆண்மகன், எனக்கு தண்டனை பெற்றுக் கொடு. நீ கொடுத்துறா, நீ பாக்கணும், கொடுத்துரு கொடுத்துரு, நீ பாத்துற. நீ அக்யூஸ்ட், நீ காட்சி சட்டைகளை மறைஞ்சிருக்க கிரிமினல் நீ. நீ நீ செல்போன் திருடன், ஆடியோ திருடன். பதினாலு செல்போன் அதுல இருந்து ஆடியோ திருடன். நீ நேர்மையான சொல்ற. டேய், இந்த ஆடியோ வெளியிட்ட அயோக்கிய பையன் நீ இல்லையா? நீயா இல்லையா? நீ சொல்லு. இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. நீ எதுக்காக நீ அவனுக்கு டப்புன்னு டிஐஜி ப்ரொமோஷன்? அதுவும் பொண்டாட்டியும் புருஷனையும் ஒரே பக்கத்து பக்கத்து ஹனிமூன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணி மாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன என்ன பண்ணிடுவேன் சொல்லு. நீ என்ன பண்ணிடுவேன்னு சொல்லு. என்ன பண்ணிடுவ? தண்டனை பெற்று என்ன பண்ண சொல்லு.
இந்த மோதல் வேண்டாம்னு சொல்லி அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு.
யாரு அவர்கிட்ட சொல்ல சொல்லு. ஆரம்பிச்சது நீ. செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி விங்கு கொடுத்து.